ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தமிழும் சரஸ்வதியும் சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே கார்த்திக் அர்ஜுன் சொன்னதையும் தமிழ் இதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட நடந்துக்கிட்டதையும் எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு வசு கிட்ட ரொம்பவே கோவத்தோட, தமிழ் மட்டும் கம்பெனியில் எனக்கு தகுதியான போஸ்டிங்கை கொடுக்கலன்னா நான் கண்டிப்பாக அந்த கம்பெனியில் வேலையை செய்ய மாட்டேன், கம்பெனியை விட்டு வெளியே போகிறது தான் என்னோட இறுதியான முடிவாக இருக்கும், அந்த முடிவுலேருந்து என்னை யாராலையும் மாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா அங்கேருந்து கிளம்பி போறாங்க. அப்போ இதை பார்க்குற வசுவுமே கார்த்திகை எவ்வளவுதான் சமாதானப்படுத்தணும்னு ட்ரை பண்ணாலும் கார்த்திக் அவங்களோட முடிவுல ரொம்பவே உறுதியா இருக்கனால தமிழண்ணா எங்க ஒருவேளை கார்த்திக் கம்பெனியில சரியான பொறுப்பை கொடுக்காம விட்டுருவாங்களோ, அதுக்கப்புறமா கார்த்திக்கும் தமிழும் ஒரேடியா பிரிஞ்சிருவாங்களோன்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதனால இதை பத்தி காலங்காத்தாலேயே தமிழண்ணா கிட்ட பேசிடலாம்னு சொல்லிட்டு அவங்கள பாக்குறதுக்காக போனா காலையில எல்லாருக்கும் முன்னாடியுமே தமிழ் தன்னோட கம்பெனிக்கு கிளம்பி போயிட்டாங்கன்ற விஷயத்த சரஸ்வதி மூலியமா வசு தெரிஞ்சுக்கிட்டு அடுத்து கம்பெனியில என்னதான் நடக்க போகுதுன்ற பயத்திலேயே கார்த்தியோட முகத்தை பார்த்துட்டு கொஞ்சம் குழப்பத்திலேயே இருக்காங்க. ஆனா கார்த்தியோ வசுவோட முகத்தை ரொம்பவே அழுத்தமா பார்த்துட்டு நான் என்னோட முடிவுல தெளிவாதான் இருக்கன்றத புரிய வைக்கிற மாதிரி அங்கிருந்து கம்பெனிக்கு போகிறதுக்காக கிளம்பிட்டு இருக்காங்க. அப்ப இதை பாக்குற வசுவுமே ரொம்பவே சோகமா இருக்காங்க. அப்போ கம்பெனிக்கு போகணுன்றதுக்காக கிளம்பிட்டு இருந்த சரஸ்வதியுமே வசுவோட முகத்தை பார்த்துட்டு அவங்க கிட்ட வந்து என்ன விஷயம் சொல்லி கேட்கும் போதுதான் வசு சரஸ்வதியை தனியா கூப்பிட்டு வச்சு கார்த்திக் அவங்க கிட்ட என்னென்ன சொன்னாங்கன்ற விஷயத்த சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழ் அவங்களோட மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்காங்கன்னு எனக்கு கொஞ்சம் கூட புரியல. ஆனா நான் மட்டும் ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். ஒருவேளை தமிழ் மட்டும் கம்பெனியில சரியான பொறுப்பை கார்த்திக்கு கொடுக்கலன்னா கண்டிப்பா கார்த்திக் ஃபேக்டரியில வேலையே செய்ய மாட்டாங்க. ஏன்னா கார்த்திகை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே இதை பாக்குற சரஸ்வதியோ எனக்கு தமிழ் மேல முழுசா நம்பிக்கை இருக்கு, அவங்க கண்டிப்பா எதை பண்ணாலும் சரியாதான் பண்ணுவாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாம வா, என்ன விஷயம் நடந்தாலும் அதை நம்ம எல்லாரும் சேர்ந்து எப்படியாவது சமாளிச்சிடலாம்னு சொல்லிட்டு வசுக்கு தைரியம் சொல்லி அங்கிருந்து வெளியே கூட்டிட்டு போறாங்க. அதுக்கப்புறமா வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே ரெடியாகி தமிழோட ஃபேக்டரிக்கு போயிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கமும் அர்ஜுன் அவங்களோட மாமா கிட்ட ரொம்பவே வில்லத்தனமா எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா அந்த தமிழ் ஜிஎம் போஸ்டிங்க சரஸ்வதிக்கு தான் கொடுப்பான். அப்போ இதை பார்த்துட்டு கார்த்திக் கண்டிப்பா அவன் மேல கோவப்பட்டு கம்பெனியை விட்டு வெளியே வந்தது மட்டும் இல்லாம என்னோட கம்பெனிலயும் வந்து சேருவான்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட அர்ஜுனோட மாமாவும் அது எப்படி ஜிஎம் போஸ்டிங்க சரஸ்வதிக்கு தான் அவன் கொடுப்பான்னு நீ உறுதியா சொல்றேன்னு சொல்லி கேட்க, அதுக்கு தமிழும் நான் என்னோட ஆளுங்க மூலியமா விசாரிச்சுட்டேன், ஜிஎம் போஸ்டுக்கு அந்த தமிழ் சரஸ்வதியை தான் செலக்ட் பண்ணிருக்கானா, அதை நான் கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறமா தான் கார்த்திகிட்டயே போயிட்டு அவனோட மைண்டை வாஷ் பண்ற மாதிரி பேசிட்டு வந்திருக்கேன். அதனால என்னோட பேச்சை கேட்டுட்டு இப்பவே அவன் ரொம்ப பெரிய குழப்பத்திலையும் அதை விட கொஞ்சம் அதிகமான கோவத்திலையும் இருப்பான். அதனால சரியான நேரத்துல அந்த தமிழ் சரஸ்வதி தான் அந்த ஜிஎம் போஸ்டுக்கு தமிழ் செலக்ட் பண்ணிருக்கான்ற விஷயத்த அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதுக்கு அப்புறமா கண்டிப்பா ரொம்ப பெரிய பிரச்சனை பண்ணி அந்த கம்பெனியை விட்டே கார்த்திக் வெளியே வந்துருவான். அதுக்கப்புறமா என்ன நம்ம பிளான் போட்டு அந்த கார்த்திக்கை மறுபடியும் முட்டாளாக்கி நம்மளோட கம்பெனில சேர்த்தரலாம். ஒரு பக்கம் அவனால நம்மளோட கம்பெனியும் முன்னேறும், இன்னொரு பக்கம் கோர்ட்லயும் அந்த தமிழால நமக்கு எதிராக ஜெயிக்க முடியாது. ஏன்னா நம்ம பக்கம் ராகினியும் இருக்கா, தமிழோட தம்பியான கார்த்திக்கும் இருப்பான். அதே நேரத்துல ஒருவேளை தமிழ் எல்லா பிரச்சனையும் மீறி என்கிட்ட இருந்து அந்த சொத்தை பறிக்கணும்னு நினைச்சா கோதையே அதை விட மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட பசங்க கஷ்டப்படுறது அந்த கோதைக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. அதனால அட்லீஸ்ட் அவங்களோட பசங்க நல்லா இருக்கணும்ன்ற காரணத்துக்காகவாது அந்த கம்பெனியை எனக்கே விட்டு தந்துருவாங்க.
அதுக்கப்புறமா என்ன, நம்ம எப்பவும் போல அந்த தமிழை அடியோட அழிக்கிறது எப்படின்றத திட்டம் போட ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட அர்ஜுனோட மாமாவும் அர்ஜுன் கிட்ட பரவாயில்லையே, செம்ம பெரிய பிளானா தான் இருக்கு, இந்த பிளான் எப்படியாவது சக்சஸ் ஆயிடணும் மாப்ள அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட ரொம்பவே சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் தமிழ் வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே வந்துட்டாங்களான்னு சொல்லிட்டு நமச்சி கிட்ட பேசிட்டு இருக்கும்போது நமச்சியும் தமிழ் கிட்ட இன்னும் 10-15 நிமிஷத்துல எல்லாருமே கம்பெனிக்கு வந்துருவாங்க, நான் ஃபோன் பண்ணி எல்லாத்தையுமே கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட தமிழும் சரி அப்பனா ஓக்கஸ் கிட்ட இந்த விஷயத்தை எடுத்து சொல்லி எல்லாரையுமே ஒரே இடத்துக்கு வர சொல்லிருன்னு சொல்லிட்டு நமச்சி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. உடனே நமச்சியும் தமிழ் கிட்ட நான் அதெல்லாம் ஏற்கனவே சொல்லிட்டு அவங்களும் இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த இடத்துக்கு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட தமிழும் பரவாயில்லையே, எல்லா வேலையும் கரெக்டா முடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு நமச்சியை பாராட்டிட்டே அவங்களோட பேப்பர்ஸ் எல்லாமே கரெக்டா இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நமச்சியோ தமிழ் கிட்ட ரொம்பவே தயக்கத்தோட தமிழ் உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே தமிழும் என்னடா சொல்லுடான்னு சொல்லி கேட்க அதுக்கு நமச்சியும் இல்ல தமிழ், நான் இந்த மாதிரி ஃபேக்டரி விஷயத்துல தலையிடுறது உனக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு தெரியல, அதான் எனக்கு கொஞ்சம் தயக்கமா இருக்குன்னு சொல்லிட்டு தயங்கிக்கிட்டே தமிழ் கிட்ட ஏதோ சொல்றதுக்காக வராங்க. ஆனா தமிழோ டே நீ என்னோட ஃப்ரெண்டுடா, அது மட்டும் இல்லாம என்னோட எல்லா கஷ்டத்துலயும் நீ என் கூட இருந்திருக்க, உனக்கு என்கிட்ட என்ன வேணாலும் கேட்கறதுக்கான உரிமை இருக்கு, சொல்லுடா உனக்கு என்ன குழப்பம்னு சொல்லி கேட்க உடனே நமச்சியும் இல்லடா கார்த்திக்கு நீ நல்ல போஸ்டிங் தானே ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கான்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே தமிழும் அதை எதுக்காகடா இப்ப கேட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க உடனே நமச்சியும் இல்லடா அந்த அர்ஜுன் வேற கார்த்திக்கோட தனியா பேசிட்டு இருந்தால அதை பார்த்ததுல இருந்து எனக்கு என்னமோ அந்த அர்ஜுன் கார்த்திகை வச்சு ஏதாவது பிளான் பண்ணுவானோன்னு தோணுச்சு, அதனாலதான் நீ கார்த்திக்கு ஒருவேளை நல்ல போஸ்டிங்கா கொடுத்தானா கண்டிப்பா அந்த கார்த்திக் அர்ஜுன் பக்கம் போக மாட்டான்ல, அதை வச்சு சொன்னேன்னு சொல்லி சொல்ல உடனே தமிழோ டே என்னடா உளறிட்டு இருக்க, கார்த்திக் என்னோட தம்பி, அது மட்டும் இல்லாம அவனுக்கு நான் எந்த பதவியும் கொடுக்கலனா கூட அவன் என்னோட ஃபேக்டரியில தான் இருப்பான், அதுக்கும் மேல கார்த்திக்கு அந்த அர்ஜுனை பத்தி நல்லாவே தெரியும், அதனால அவன் மறுபடியுமே அர்ஜுனோட வலையில விழவே வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு நீ இப்படி தேவையில்லாம யோசிச்சு டைம் வேஸ்ட் பண்றதுக்கு பதிலா வேற ஏதாவது வேலை இருந்தா போய் பாருன்னு சொல்லிட்டு அங்க இருந்து ரொம்பவே கேஷுவலா கிளம்பி போறாங்க. ஆனா தமிழ் இப்படி ரொம்பவே அசால்ட்டா இருக்கிறத பாக்குற நமச்சியோ மனசுக்குள்ளேயே ஒருவேளை தமிழ் மட்டும் கார்த்திக்கு நல்ல போஸ்டிங்க கொடுக்கலன்னா கண்டிப்பா கார்த்திக் அந்த அர்ஜுன் கூட போய் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயத்தோட யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கமும் கோதையும் கோதை குடும்பமும் கரெக்டா ஃபேக்டரிக்கு வந்துடுறாங்க. அதே சமயம் ஓக்கஸ் எல்லாருமே அதே இடத்துல கூடிடுறாங்க. அதுக்கப்புறமா கடைசியா வந்த தமிழுமே ஓக்கஸ் எல்லார்கிட்டயுமே அவங்கள ரொம்பவே மோட்டிவேட் பண்ற மாதிரி பேசுனது மட்டும் இல்லாம அவங்களாலதான் அவங்களோட கம்பெனி இப்போ இவ்வளவு பெரிய வளர்ச்சி பாதையில போயிட்டு இருக்குன்ற விஷயத்தையும் சொல்லிட்டு அவங்களுக்கு நிறைய பாராட்டியுமே தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஒர்க்கர்ஸ்க்காக சில பல நல்ல திட்டங்களையும் அறிவிச்சது மட்டும் இல்லாம இப்போ நம்மளோட கம்பெனியை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போக போறோம், ஏன்னா நம்மளோட கம்பெனியில முக்கியமான பதவி எல்லாமே காலியா இருக்கு, அதனால அதுல நம்ம இப்போ தகுதியான ஆட்களை நிரப்ப போறோம்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டு ஒர்க்கர்ஸ் எல்லாருமே செம்ம குஷி ஆயிடுறாங்க. ஆனா கோதை, கோதை குடும்பம், வசு, சரஸ்வதினு எல்லாருமே தமிழ் என்னதான் சொல்ல போறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே பயத்தோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா எல்லாருமே பயந்த மாதிரியே தமிழ் ரொம்பவே சந்தோஷமா ஒர்க்கர்ஸ் எல்லார்கிட்டயுமே நான் இப்போ இந்த கம்பெனியோட ஜிஎம் யாருன்றதை அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போறேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட கார்த்திக்கும் தன்னோட பேரை ஒருவேளை தமிழ் சொல்லிருவாங்களான்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆவலோட பாத்துட்டு இருக்காங்க. ஆனா தமிழோ எல்லாருக்குமே ஷாக் கொடுக்கற மாதிரி என்னோட அன்பு மனைவி சரஸ்வதி தான் இந்த கம்பெனியோட அடுத்த ஜிஎம்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உடனே இதை கேட்டுட்டு ஃபேக்டரியில இருக்க எல்லா ஒர்க்கர்ஸுமே ரொம்பவே சந்தோஷமா கை கொட்டி அதை செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா தமிழோட அனௌன்ஸ்மெண்ட் கேட்ட சரஸ்வதியும் செம ஷாக்கோட நின்னுட்டு இருக்க வசுவோ கார்த்திகோட ரியாக்ஷன் என்னன்னு சொல்லிட்டு ரொம்பவே பயத்தோட அவங்கள பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா கார்த்திகோ ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு வசுவையும் அந்த கம்பெனியையும் சுத்தி சுத்தி பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா அங்கிருந்து வெளியே போகலான்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கமோ இது எதுவுமே தெரியாத தமிழோ சரஸ்வதி தான் ஜிஎம்ன்றதுக்கான பேப்பர்ல எல்லாத்துலயுமே சரஸ்வதியை சைன் பண்ண சொல்லிட்டு இருக்காங்க. சரஸ்வதியும் ஒர்க்கர்ஸ் முன்னாடி எதுவுமே சொல்ல முடியாதுன்ற காரணத்துக்காக அந்த பேப்பர்ஸ்ல எல்லாத்துலயுமே சைன் பண்ணி கொடுக்குறாங்க. ஆனா கோதையே ஒரு பக்கம் ரொம்பவே சோகமா கார்த்திக் நடந்து போயிட்டு இருக்கதை பார்த்துட்டு மனசு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ஆனா தமிழ் எல்லாருக்குமே இன்னுமே செம ஷாக் கொடுக்குற மாதிரி நடந்து போயிட்டு இருக்க கார்த்திகை சிரிச்சுக்கிட்டே பார்த்துட்டு அடுத்து இந்த கம்பெனியோட ஜேஎம்டின்ற பதவியை நான் என்னோட தம்பி கார்த்திக்கு கொடுக்குறேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு கம்பெனி விட்டு ஒரேடியே போகிறதுக்காக வெளியே போயிட்டு இருந்த கார்த்திக்கும் அப்படியே ஸ்டன் ஆகி நின்னு தமிழை திரும்பி பாக்குறாங்க. ஆனா தமிழும் சிரிச்சுக்கிட்டே கார்த்திகை பார்த்துட்டு இருக்காங்க. இதை பாக்குற கோதையும் கோதை குடும்பமும் சரஸ்வதி வசுன்னு எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. கார்த்திக்கோ நடந்தது ஒண்ணுமே புரியாம செம்ம ஷாக்கோட நின்னுட்டு இருக்க தமிழோ ஒர்க்கர்ஸ் எல்லார்கிட்டயுமே இந்த கம்பெனியோட ஜேஎம்டி உங்க எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும்னு எனக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி அவனாலதான் நம்மளோட கம்பெனிக்கு நிறைய ஆர்டர்ஸும் வந்திருக்கு. அதே மாதிரி நம்ம கம்பெனி இப்போ இந்த அளவுக்கு முன்னேறி இருக்குன்னா அதுல முக்கியமான பங்கு கார்த்திக்கு தான் இருக்கு. அதனாலதான் இந்த முக்கியமான பதவியை கார்த்திக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா அவனுக்கு இந்த பதவியை வாங்குறதுக்கான தகுதி நிறையவே இருக்குன்னு நான் நம்புறேன். நீங்களும் நம்பினீங்கன்னா உங்களோட ஆதரவை உங்களோட கைத்தட்டல் மூலியமா எனக்கு தெரியப்படுத்துங்கன்னு சொல்லி சொல்லவே உடனே அங்க இருக்க ஒர்க்கர்ஸுமே கார்த்திக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி ரொம்பவே சவுண்டா கைத்தட்டிட்டு இருக்காங்க. அப்போ இதை பாக்குற கார்த்திக்கு ஒரு நிமிஷம் உடம்பே சிலிர்த்து போயிடுது. அது மட்டும் இல்லாம தமிழ் தன்னை இவ்ளோ பெருமைப்படுத்துற மாதிரி ஒர்க்கர்ஸ் கிட்ட பேசினதுக்கு அப்புறமா கார்த்திகால ஒரு நிமிஷம் கூட அந்த கம்பெனியை விட்டு வெளியே போகணும்னு யோசிக்கவே தோணல. உடனடியா இதுக்கு முன்னாடி அதை யோசிச்சதுக்காக தமிழ் கிட்ட அதுக்காக மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு வேக வேகமா வந்து தமிழோட கால்லயே விழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே இதை பார்த்து பதறி போன தமிழோ, டே என்னடா பண்ணிட்டு இருக்க, நீ என்னோட தம்பி, நீ போய் என் கால்ல ஆசீர்வாதம்னு விழுந்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அந்த சுச்சுவேஷனை அப்படியே சேஞ்ச் பண்ணது மட்டும் இல்லாம கார்த்திகை பெருமைப்படுத்துற மாதிரி ஒர்க்கர்ஸ் கிட்ட மறுபடியுமே அவங்கள பத்தி ரொம்பவே பெருமையா பேசிட்டு இருக்காங்க. அதனால கார்த்திக்குமே ரொம்பவே நெகிழ்ச்சியோட கண் கலங்கி நின்னுட்டு இருக்காங்க. ஆனா இதை பாக்குற தமிழும் முதல்ல இந்த பேப்பர்ஸ்ல சைன் போட்டுட்டு உன்னோட ஃபர்ஸ்ட் ஜேஎம்டின்ற ஸ்பீச்சை இப்பவே நீ ஒர்க்கர்ஸ்க்கு எல்லாருக்குமே கொடுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே கார்த்திக்குமே தமிழ் சொன்ன மாதிரியே அந்த பேப்பர்ஸ் எல்லாத்துலயுமே சைன் போட்டுட்டு ஒர்க்கர்ஸ் எல்லார்கிட்டயுமே தமிழை பத்தி ரொம்பவே பெருமையா பேசுறது மட்டும் இல்லாம நான் என்னோட படிப்பாலையும் திறமையாலையும் கண்டிப்பா இந்த கம்பெனியை ரொம்ப பெரிய லெவலுக்கு கொண்டு போயே ஆவேன்னு சொல்லிட்டு மோட்டிவேஷனலா பேசிட்டு இருக்காங்க. அப்ப கார்த்திக் பேசுறத ரொம்பவே நெகிழ்ச்சியோட பார்த்த ஒர்க்கர்ஸுமே கார்த்திக்கு பாராட்டு நிறைய நிறைய தெரிவிக்கிற மாதிரியும் அவங்களை உற்சாகப்படுத்துற மாதிரியுமே கிளாப்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால கார்த்திக் ரொம்பவே பெருமையா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் வீட்டுல ரொம்பவே சந்தோஷமா அர்ஜுன் நடக்கிற எந்த விஷயமுமே தெரியாம கார்த்திக் கண்டிப்பா தன்னோட ஆபீஸ்க்கு சீக்கிரமா வந்து சேர்ந்துருவான்னு சொல்லிட்டு ரொம்ப குஷியா அதுக்கான பேப்பர்ஸ் எல்லாத்தையுமே வீட்டுல ரெடி பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. ஆனா அந்த நேரத்துல கரெக்டா அர்ஜுனுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கிற ஒரு ஆளு எப்பவும் போலயே தமிழோட ஆபீஸ்ல இருந்து ஆபீஸ்ல நடந்த எல்லா விஷயத்தையுமே அர்ஜுனுக்கு கால் பண்ணி சொன்னது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா கண்டிப்பா கார்த்திக் உங்களோட ஆபீஸ்க்கு வர வாய்ப்பே கிடையாது, தமிழோட கம்பெனியுமே உங்களால வீழ்த்தவே முடியாதுன்ற விஷயத்த சொல்றாங்க.
உடனே ஃபோன் கால்ல இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட அர்ஜுனோ தன்னோட கோவத்தை தாங்க முடியாம அவங்க ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருந்த பேப்பர் எல்லாத்தையுமே கிழிச்சு போட்டுட்டு செம்ம கோவத்தோட தான் எங்க இருக்கிறோன்றதையே மறந்து, இது எல்லாத்துக்குமே காரணம் தமிழ் தான், அந்த தமிழை நான் சும்மாவே விட மாட்டேன், அவன் ஒவ்வொரு விஷயத்திலயுமே என்னோட திட்டத்தை கெடுக்கிற மாதிரியே பண்ணிட்டு இருக்கான், அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா அந்த கம்பெனியை நான் மறந்துட வேண்டியதான்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா அங்க போன ராகினியோ அர்ஜுன் இவ்வளவு கோவமா இருக்கிறத பார்த்துட்டு செம்மையா பயந்தது மட்டும் இல்லாம உடனடியாக அர்ஜுன் கிட்ட போயிட்டு என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆனா அர்ஜுனோ செம்ம கோவத்துல நிதானமே இல்லாம இருக்கனால முன்னாடி இருக்க ராகினி கிட்ட அவங்களோட உண்மையான உருவத்தை காட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாம இருந்த கோவத்துல எல்லா பிரச்சனைக்கும் உன்னோட குடும்பம் தான் காரணம், உன்னோட குடும்பம் தான் என்னோட குடும்பத்துக்கிட்ட இருந்து எல்லா சொத்தையுமே பறிச்சாங்க, அதனால நான் திட்டம் போட்டு சொத்தை பறிச்சது மட்டும் இல்லாம அவங்கள வாழ்நாள் முழுக்க கஷ்டப்படுத்தணுன்றதுக்காக நான் அவ்வளவு வேலை பண்ணிருக்கேன், ஆனா அது எதுவுமே உன்னோட ஃபேமிலியை பாதிக்கவே இல்லை. ஆனா இப்ப கூட நான் எப்படியாவது அந்த கார்த்திகை என்னோட கம்பெனிக்கு கூட்டிட்டு வந்து என் கம்பெனியை காப்பாத்துறது மட்டும் இல்லாம அந்த தமிழோட கம்பெனியை அடியோட அழிக்கலாம்னு நினைச்சா அவன் கடைசி நிமிஷத்துல அந்த கார்த்திக்கு பெரிய பதவி கொடுத்து அவனை அங்கேயே வச்சுக்கிற மாதிரி பண்ணிட்டான். அதனால உன்னோட ஃபேமிலியை என்னால பிரிக்கவும் முடியல, அதுக்கும் மேல கோர்ட்ல கேஸ்ன்னு வந்தா கண்டிப்பா அந்த கேஸ்ல தமிழ் ஜெயிக்க தான் அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு கண்டபடி திட்டிட்டு, உன்னை கல்யாணம் பண்ணனால எனக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது, எப்படியாவது உன்னை வச்சு உன்னோட ஃபேமிலியை அழிக்கலான்னு பார்த்தா இப்போ அவங்க என்னை விட அதிகமா வளர்ந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இதுக்கப்புறமா உன்னால எனக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கோவமா வெளியே கிளம்பி போறாங்க. ஆனா அர்ஜுன் இப்படி பேசுறதை கேட்டுட்டு செம்ம ஷாக். ராகினி நின்னுட்டு இருக்காங்க. ஆனா அர்ஜுன் கோவத்துல எப்படி ராகினி கிட்ட எல்லா உண்மையுமே சொன்னதை கேட்ட அர்ஜுனோட அம்மா அக்கா ராகினின்னு எல்லாருமே இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா ராகினி அடுத்து என்னதான் பண்ண போறான்னு தெரியலையே, இந்த அர்ஜுன் முட்டாள்தனமா உண்மை எல்லாத்தையுமே போட்டு உடைச்சதுனால இப்ப நம்ம நடு தெருவுல நிக்கிறதுக்கான நிலைமை வந்தாலும் வரும்னு சொல்லிட்டு பயத்தோட ராகினியை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா ராகினியோ அர்ஜுன் சொன்னது எதையுமே ஜீர்ணிக்க முடியாம அடுத்து என்ன பண்றதுனே தெரியாம அப்படியே சில மாதிரி நின்னுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், ராகினி அடுத்து என்னதான் பண்ண போறாங்க? ஒரு வழியா அந்த முட்டாள் ராகினிக்கு அர்ஜுனோட வாயில இருந்தே எல்லா உண்மையுமே தெரிய வந்துருச்சு. இதுக்கப்புறமாவது அந்த அர்ஜுனுக்கு எதிராக ராகினி ஏதாவது பண்ணுவாங்களா? அப்படி இல்லைன்னா ராகினி அர்ஜுன் மேல இருக்க கண்மூடித்தனமான அன்பாலையும் முட்டாள்தனமான காதலாலையும் வேற ஏதாவது முடிவெடுக்க போறாங்களா என்ன? அடுத்து என்னதான் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.